Hello friends, welcome to AfshanaTamil. Friends வாங்க, இன்றைக்கி சூப்பராக evening snack recipe cornfritters எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்வீட் கார்ன் வந்து ஒன்றரை கப்பு தேவைப்படும். நான் மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப்பு பச்சை ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். முழுசாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு, நறுக்கின மல்லித்தழை கொஞ்சமாக, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப்பு கடல மாவு, அரை கப்பு அரிசி மாவு தேவைப்படும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப்பு மொத்தமாக ஸ்வீட் கார்னு ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு முழுசாக எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வெங்காயத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ இந்த பவுல் வந்து மிக்சிங் பண்ணுறதுக்கு பத்தாது, அதனால் நான் ஒரு பெரிய பவுலுக்கு இதை மாற்றிக்கிறேன். இப்போ கடல மாவு, அரிசி மாவு எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சமாக நறுக்கின பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம எண்ணெயில் தட்டி வடை தட்டி போடுற மாதிரி வரணும். அது அந்த அளவுக்கு அந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம அப்படியே பிடிச்சா வரணும், வடை தட்டுற மாதிரி இருக்கணும் மாவு. அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு நம்ம தட்டி போ எண்ணெயில் தட்டி போடுற பதத்துக்கு இருக்கணும். அவ்வளோதான் போதும். இப்போ நம்ம பொரிச்சிடலாம். எண்ணெயும் ரெடியாக இருக்குது அடுப்பில், நம்ம மாவும் ரெடியாக இருக்குது. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸிங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டி போட்டிருக்கேன் எண்ணெயில். இது போல் வடை வடைக்கு நம்ம தட்டுற மாதிரி எடுத்து கையில் எடுத்து தட்டிக்கோங்க. நான் லைட்டாக கையில் தண்ணி தொட்டுக்கிட்டேன்.
போட்டதுமே கரண்டியை விட்டு நோண்டாதீங்க, இல்லைன்னா உடஞ்சிரும் சம்டைமு. ஆனால் இது ஈஸிங்க, ரொம்ப ஈஸி இந்த ரெசிபி. இது போல் எல்லாத்தையும் நான் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு இது ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம சட்னி பார்த்துட்டு வந்துடலாம். சைட் டிஷ்ஷு புதினா சட்னி. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு கப் ஒரு கைப்பிடி புதினா தழை, அரை கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் சர்க்கரை. உங்கள் கார தேவைக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விழுத அரைச்சிடணும். இது போல் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சைட் டிஷ் புதினா சட்னியும் ரெடியாக இருக்குது. இங்கே நம்ம வடையும் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை நான் ஃபஸ்ட்டு எடுத்துட்றேன். அது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். சைட் டிஷ்ஷு புதினா சட்னி செம்மையாக இருக்கும் தொட்டு சாப்பிடும் போது. சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்ம கார்ன் ஃப்ரிட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.